ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இப்போ நம்ம வந்து யாரை பார்க்க போகிறோன்னா, எனக்கு பிடிச்ச, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்கள தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க போகலாம். எங்கே போகலான்னு கேட்குறீங்க? இங்கே ஒருத்தர் தான் கை கொடுக்குறாங்க. எம்மி இப்போ தான் கடிச்சு வச்சாங்க. அப்படி இந்த வால் இருக்குல்ல, இந்த வால் பார்த்தா ப்ரெஸ் இருக்குல்ல, அந்த மேக்கப் பண்ணுறதுக்கெல்லாம் ப்ரெஸ் வச்சுருப்பாங்க தெரியுமா, அது மாதிரி தான் தெரியுது. இது அழகாக இருக்குது. இதுக்கிட்ட ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும்னு எனக்கு ஆசை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் ஆசைப்பட்டதுக்காகவே அதுக்கிட்ட அடி வாங்கிடுவேன்னு பயமாக இருக்குது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு எடுத்தீங்க, நான் எடுத்தே தீர்வேன். அழகா இருக்குல்ல.